ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024 ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே இவங்க வந்து பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான். அதீத பாசம் காட்டக்கூடிய குணம் கொண்டவர்கள். ஏமாற்றம் இவர்களுடைய வாழ்க்கையில் மிகுதியாக இருக்கும். மிகுதினா அதிகமாக இருக்கும். எவ்வளோ பேரை நம்பி ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பு அதீதமாக இவர்கள் வாழ்க்கையில் இயல்பாகவே இருக்கும். அதாவது நம்பிக்கைக்குரியவர்கள் தான் இவங்களுக்கு முழு முதல் ஏமாற்றத்தையே தருவாங்க. தெரியாத ஒரு மனுஷன் கடவுள் மாதிரி வந்து உதவனா அப்படின்லாம் இவங்க அதிகமாக சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க கூட இருக்கிறவங்களால இவங்களுக்கு பெரிய பயன் எப்போதுமே கிடைப்பதற்கான வாய்ப்பு என்பது மிக குறைவு. எவ்வளோ வேணாலும் இவங்க செய்யலாம். அதாவது இது வந்து ஒரு ஒன் வே மாதிரி தான். எவ்வளோ வேணாலும் இவங்க கொடுக்கலாம், ரிட்டன் அவ்வளோவா இவங்களுக்கு கிடைக்காது. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையின் சூழல் தான் இவங்களுடைய வாழ்க்கை. ஆனால் நல்ல குணம், பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அதீத அன்பு செலுத்தக்கூடியவர்கள், நல்ல குணம் உள்ளவர்கள், மனோதிடம் படைத்தவர்கள். பொதுவாக ஒரு ரகசியம் சொல்லணும்னா, இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆளுமை தன்மை மிகுதியாக இருக்கும். ஆனால் இவங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் சந்திரனின் வலிமை பொறுத்து வலுவாக இருந்தார்னா நிச்சயமாக மனோதிடம் மிகுதியாக இருக்கும். அந்த ஆளுமை அதிகாரம் மிக்கதாக இருக்கும். இவங்க 4 பேரை வச்சு வேலை வாங்குறது, ஒரு 1000 பேருக்கு மேலே இவங்க வேலை செய்கிறது, அதிகாரத்தில் இருக்கிறது, ஒரு பொறுப்பில் இருக்கிறது, மிகப்பெரிய உயர் பதவியில் இருக்கிறது, அந்த மாதிரி நல்ல ஒரு அதிகார தோற்றம் இவர்களுக்கு கிடைக்கக்கூடும். ஆனால் அதே சந்திரன் வலுவிழந்த நிலையில் இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக இதெல்லாமே கிடைச்சா கூட அவங்களால அதை சரியாக தக்க வச்சுக்க முடியாது. அந்த ஆளுமை அதிகாரம் இருக்காது. ஆனால் எப்போவுமே தன்னுடைய இலக்கில் கவனமாக இருப்பாங்க. தன்னுடைய முன்னேற்றம், தன்னுடைய வளர்ச்சியின் மீது அதீத கவனம் செலுத்தக்கூடியவர்கள், அதில் அதீத நம்பிக்கை கொண்டவர்கள்னு சொல்லலாம். தன்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில், தன்னை நம்பியவர்களை நல்ல முறையில் கொண்டு போக வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். தன்னுடைய பாதை சரியானதா என்பதை அவ்வப்பொழுது கவனித்து கொண்டே இருப்பாங்க. தவறான பாதையில் செல்வது மனம் ஏற்றுக்காது. மீறி தப்பான ஒரு பாதையில் போயிட்டாங்கன்னா அவங்களுடைய மனசு அப்படின்றது அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படும், அதை நினச்சி ரொம்ப கவலைப்படுவாங்க. அதீத மனக்கவலைக்குரியவர்களாக அவர்கள் மாறுவாங்க. அதனால தான் இயல்பாக இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்போவுமே வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் எவ்வளோ திறமைகள் இருக்கும், எவ்வளோ விஷயங்களை தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க, அனுபவம் நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க, அதீத மதிநுட்பம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அறிவாற்றல், நிதானம், தெளிவு, பணிவு, துணிவுன்னு பல விஷயங்கள் இவங்களுக்குள்ளே அடங்கி கிடக்குங்க. ஆனால் எதுவுமே வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப நிதானமாக செயல்படுவாங்க. அதாவது இதில் ஒன்று சொல்லுவாங்க, சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. இவங்க ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை சீண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. இவங்களுடைய பலம் வெளிப்பட்டுச்சுன்னா தாங்க முடியாது, அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஆனால் எனி டைம் அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு தேவையின் போது சரியாக பயன்படுத்துவாங்க.
இவங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக தொழில், வியாபாரம், வேலை இது ரொம்ப முக்கியன்ற ஒரு கான்செப்டில் பார்க்கும்போது இதில் மாற்றங்கள் மிகுதியாக இருக்கும். பொதுவாக இவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் மிகுதியாக இருக்குங்க. ஒரு நிலையான முன்னேற்றம் என்பது இருக்காது. நல்ல வளர்ச்சி இருக்கும். அதாவது ஒரு 2 வருடங்களை இல்லை ஒரு 10 வருடம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்கன்னா முன்னேற்றம் இருக்கும். ஆனால் ஒரு கன்சிஸ்டண்ட்டாக அப்படியே அப்ரேட்லேயே போகிற மாதிரி இருக்காது. ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். கொஞ்சம் நல்லா இருந்தது மறுபடியும் கொஞ்சம் சரிவு, கொஞ்சம் இழந்தோம் மறுபடியும் பெற்றோம் அப்படின்ற மாதிரி ஏற்ற இறக்கங்கள் கொண்டு, ஆனால் ஏற்றங்கள் இருக்கும். ஆவரேஜாக பார்க்கும்போது ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்கும், சொல்ல முடியாது. அந்த மாதிரி குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில் அந்த கன்சிஸ்டண்ட்டாக இருக்காது, ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்சதாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால மனோதிடமும் இவர்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். சில விஷயங்களை கண்டு ரொம்ப அச்சப்படுவாங்க. சில விஷயங்கள் குழப்பம் அதிகமாக இருக்கும். ஏமாற்றங்களை ஈஸியாக எடுத்துக்க முடியாது, ரொம்ப கவலைப்படுவாங்க, அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதீத மனக்கவலைக்குரியவர்கள்னு வந்து சொல்லலாம். மனோதிடம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த மனோதிடத்துக்கு ஆப்போசிட் என்ன, அதாவது எதிரெதிர் துருவம் இரண்டுமே உங்களுக்குள்ளே இருக்குங்க. முடியும் முடியாது, நடக்கும் நடக்காதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அதே கான்ஃபிடென்ட் லெவல் இவருக்கு குறைவாகவும் இருக்கும். சில வேளைகளில் பலம் நிறைஞ்சவங்களாக தோற்றம் காட்டினாலும் சில வேளைகளில் பலம் குன்றியவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி இரண்டு அமைப்புமே உண்டு. முடியும் முடியாதுன்ற மாதிரி இவங்களால் முடியிற விஷயமும் இருக்கும், முடியாத விஷயமும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான். அதனால் எப்போவுமே ஏற்ற இறக்கங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். நம்பிக்கைக்குரியவர்கள் அதீத ஏமாற்றத்தை கொடுப்பாங்க. சில விஷயங்களில் கோவப்படுவாங்க. இவங்க கோவப்படுறது நிச்சயமாக அர்த்தமுள்ளதாக இருக்கும். தேவையற்ற விஷயங்களுக்கு கோவப்பட மாட்டாங்க. அன்பு காட்டுறதுல இவங்களை அடிச்சு ஆள் இல்லைன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கும். பெண்களை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் கோவப்படுவாங்க, ஆனால் ரொம்ப குணம் உள்ளவர்களாக இருப்பாங்க. கோவம் உள்ள இடத்துல தான் வந்து குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நிலை கொண்டவங்க. மற்றபடி வந்து இவங்களுக்கு இந்த ஆண்டில் வந்து காதல், திருமண வாழ்க்கை நிச்சயம் நல்லபடியாக அமையும். நல்லா காதல் வயப்படுறது அல்லது காதலிச்சிட்ருக்காங்க, திருமணம் அமையும். நீண்ட நாள் தடைகள் நிச்சயமாக நீங்கும். அது உங்களுடைய முயற்சிகளில் இருக்கலாம், உங்களுடைய செயல்பாடுகளில் இருக்கலாம், இல்லை நீண்ட நாள் கனவுகள், நீண்ட நாள் லட்சியம், அல்லது நீண்ட நாளாக இருந்த ஒரு தேவை பூர்த்தி ஆகலை, தள்ளி தள்ளி போச்சு, நீண்ட நாள் பிரச்சனைகள், இந்த மாதிரி கிடப்பில் கடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு தீர்வுக்கு வரும். நீண்ட நாளாக தடைப்பட்டுட்டு இருந்தது எல்லாமே வந்து தடைகள் நீங்கி அதில் ஒரு நல்ல க்ரோத் இருக்கும், வளர்ச்சி இருக்கும். அது நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல பெட்டர் ஃபீல் தரும், முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் பெருசாக அதை நினச்சி பெரிய அளவுக்கு கவலை கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. அதன் மூலம் வளர்ச்சியே உண்டு, வளர்ச்சிக்கான வழியே உண்டு, முன்னேற்றம் உண்டு, முன்னேற்றத்திற்கான முறை கிடைக்கும். அதனால் பலன்கள் மிகுதியாக உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம் எதை நினச்சோம். இந்த ஆண்டில் வந்து ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் நல்ல வளர்ச்சி உண்டு. உங்களுடைய உழைப்புக்கேற்ற உயர்வு, உழைப்புக்கான ஊதியமும் கூட கிட்டும். அதனால் நிறைவான பலன் நிச்சயமாக உங்களுக்கு கையில் கிடைக்கும். நீங்கள் எதை பற்றியும் பெருசாக கவலைப்பட்டுட்டு மனக்கவலையை அதிகரிக்க தேவையில்லை. தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்கள் நிச்சயம் நல்ல முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய கடமையை நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா உங்களுடைய உயர்வு உங்கள் கையில். அதை நீங்கள் உணர்ந்தவங்க, முற்காலத்தையும் உணரக்கூடிய அளவிற்கு மதிநுட்பம் கொண்டவர்கள். அது அவ்வளோ ஈஸியாக வெளியே தெரியாது. ஆனால் எவ்வளோ திறமை இருந்தாலும் கூட இந்த உலகில் வந்து திறமை அதிகமாக இருக்கிறவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எதுவுமே தெரியாதவன் எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு போயிடுவான். ஆனால் எல்லாமே தெரியும், ரொம்ப அமைதியாக இருந்தே சிலர் கால நேரத்தை வீணாக்குவாங்க அல்லது காலத்தை சரியாக பயன்படுத்திக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்னு கூட வந்து சொல்லலாம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ஆனால் நல்ல குணம் கொண்டவங்க. அதை வச்சு ஈஸியாக இவங்கள வச்சு மேலே ஏறுறவங்க ஏறிட்டே இருப்பாங்க, இவங்க அங்கேயே தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? இவங்க ஒரு ஏணி மாதிரி, இவங்க மூலம் ஏறுறவங்க மேலே போயிடுவாங்க, இவங்க இருக்கிற இடத்துல இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு குணம் இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு காலம் அறிஞ்சு செயல்படுங்க. கிடைக்கின்ற வாய்ப்பை தவற விடாமல் சரிவர பயன்படுத்துங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய இலக்கிலிருந்து மாறாமல் ஒரு பிடிப்புடன் சரியான முயற்சியுடன் இருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். மற்றபடி மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆண்டு படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கும். வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க, பேச்சுத்துறை, நடிப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கவனம், ஆசிரியர் அல்லது அரசு உத்தியாங்கம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல பலன் இருக்கும். அதன் மூலம் வளர்ச்சி கண்டிப்பாக உண்டுங்க. நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டியதெல்லாம் இந்த ஆண்டில் கிடையாது. உங்களுடைய வேலைகளை, உங்களுடைய கடமையை நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா சரியான முன்னேற்றம், சரியான வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அதனால் விடாது முயற்சி செய்து தன்னம்பிக்கையோடு உங்கள் வேலைகளில் நீங்கள் முழு கவனமாக உங்களுடைய நேரத்தை வீணாக்காமல் அதை சரிவர பயன்படுத்தும் பட்சத்தில் அனைத்திலும் வெற்றி கிட்டும். நீங்கள் நினச்சத அளவுக்கு முன்னேற்றமும் அமையக்கூடும். அதனால் எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாமல் உங்களுடைய கடமையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. ஏமாற்றங்கள் நிச்சயமாக இருக்குன்றதுனால கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி வண்டி வாகனங்கள், வீடு வாசல், சொத்து சுகம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் பொறுத்த அளவுக்கு அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அதீத லாபம் பெறலாம். பால் சார்ந்த பொருட்கள், பால் விற்பனை அல்லது மாடு, மாட்டுப்பண்ணை, விவசாயம், நிலபலன்கள், இடம் வாங்கி விற்கிறது, பொருளாதார மாற்றம், பணம் கொடுக்கல் வாங்கல் அல்லது பணத்தை வச்சே பணம் சம்பாதிக்கிறது, வட்டிக்கு வர்ற தொழில், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா கெயின் உண்டு. தினம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அந்த பால் சார்ந்த பொருட்கள் இருக்குது இல்லைங்களா, அதே மாதிரி தண்ணீர், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, இதன் மூலம் லாபம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. விவசாயங்கள் நிச்சயமாக நல்லாவே இருக்கும் இந்த காலகட்டம். அதனால் நீங்கள் பெருசாக வந்து மனசு போட்டு குழப்பிக்க தேவையில்லை, எல்லாமே நல்லாயிருக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், புனித ஸ்தலங்களுக்கு செல்வது, தந்தை வழி உறவினர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. ஒரு வகையில் தந்தை உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், தாயார் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாயார் உங்களுக்கு அனுசரணையாக, உங்களுக்கு ஒத்தாசையாக, உங்களுக்கு உறுதுணையாக நிற்பாங்க. ஒரு வகையில் குடும்பத்தின் ஒத்துழைப்பே இந்த காலகட்டம் இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு நிறைவாக இருக்கும். அப்படின்றதுனால கவலை வேண்டாம். எதை நினச்சி பெருசாக நீங்கள் கவலைப்படுறதுனால மாறாது. உங்களுடைய செயல்கள் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய முன்னேற்றம் சரியாக இருக்கும். அதனால் செல்கிற பாதையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தை பார்க்காதீங்க. சேர வேண்டிய இலக்கு, அதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.